அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, vinayagar chaturthi 2024. Vinayagar Chaturthi இந்த ஆண்டு எப்பொழுது நாம் வணங்க வேண்டும், எவ்வாறு எளிமையாக வணங்க வேண்டும், வழிபாடு செய்ய உகந்த நேரம் என்ன, விநாயகர் சிலை வாங்க வேண்டிய நேரம் என்ன, யார் விநாயகர் சிலையை வாங்க வேண்டும், யார் வாங்கக்கூடாது, விநாயகர் சிலையை எத்துணை நாட்கள் வீட்டில் வைத்திருக்க வேண்டும், என்று அதை கரைக்க வேண்டும், இது போன்ற அனைத்து தகவல்களும் மிக தெளிவான விளக்கத்துடன் உங்களுக்காக இந்த ஆடியோ பதிவில் சொல்லப்படுகின்றது. நாம் ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத தொடர்ந்து வழிகாட்டிகிட்டு இருக்கோம். விநாயகர் சதுர்த்தி மட்டுமல்ல, பல அற்புதமான ஆன்மீக பூஜைகள் வழிபாடுகள் எப்படி செய்யணுங்கிறத தொடர்ந்து வழிகாட்டிகிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. vinayagar chaturthi 2024. Vinayagar Chaturthi என்றால் என்ன? விநாயகப் பெருமான் அவதரித்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியைத்தான் விநாயகர் சதுர்த்தி என்று நாம் வணங்குகின்றோம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி என்று வருகின்றது என்பதில் சில குழப்பங்கள் சிலருக்கு இருக்கு. தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு கேள்வி கேட்குறாங்க. எனவே முதல்ல அதற்கு நான் விளக்கம் தந்து விடுகின்றேன். 2024 செப்டம்பர் 6ஆம் தேதி, அதாவது 6/9/2024 ஆவணி 21 வெள்ளிக்கிழமை மதியம் 1:48க்கு சதுர்த்தி தொடங்கி 7/9/2024 ஆவணி 22 சனிக்கிழமை மதியம் 3:40 வரை சதுர்த்தி திதி இருக்கின்றது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு வீட்டில் செய்ய நினைக்கிறவங்க 6ஆம் தேதி மாலை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் செய்யலாம், அல்லது 7ஆம் தேதி மதியம் 4 மணிக்குள்ள இந்த வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். நான் நேரம்லாம் ரொம்ப விளக்கமாக உங்களுக்கு தரேன். நீங்கள் எந்த நேரத்தில் செய்யறதுங்கிறது நீங்களே தீர்மானம் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய தான் விருப்பப்படுவாங்க. ஏன்னா குழந்தைகள்லாம் வீட்டில் இருப்பாங்க, மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறது சிறப்பாக இருக்கும்னு நினைப்பாங்க. அவங்க 6ஆம் தேதி செய்து கொள்ளுங்கள். இல்லை சுவாமி, முறைப்படி நான் 7ஆம் தேதி காலையிலையோ அல்லது மதியமோ நான் வழிபாடு செய்கிறேன், எனக்கு அந்த சாத்தியம் உண்டு அப்படின்னா 7ஆம் தேதி வழிபாடு செய்யுங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின் குறிப்புகள் படி 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நாளாக வணங்கப்படுகின்றது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்திலும் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழாவாக கொண்டாடப்படுகின்றது. ஒரு சில ஆலயங்களில் 6ஆம் தேதி மாலையே விநாயகர் சதுர்த்தி சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுது. எனவேதான் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். 6ஆம் தேதி மாலை வணங்குவதாக இருந்தாலும் வணங்கலாம், 7ஆம் தேதி காலை அல்லது மதிய நேரத்தில் வணங்குவதாக இருந்தால் வணங்கலாம். 6ஆம் தேதி வணங்குவதாக இருந்தால் வணங்க வேண்டிய நேரத்தை முதலில் சொல்லிவிடுகிறேன், குறித்து கொள்ளுங்கள். 6ஆம் தேதி மாலை வீட்டில் பூஜை செய்ய உகந்த நேரம் மாலை 4:45 மணியிலிருந்து 7:30 வரை இந்த நேரத்தில் பூஜை செய்து கொள்ளலாம். 7ஆம் தேதி வணங்குவதாக இருந்தால் காலை 7:45 8:45 அல்லது காலை 10:45 11:45க்குள்ள இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு மிக சிறப்பாக நீங்கள் செய்து கொள்ளலாம். 7ஆம் தேதி இந்த 2 நேரம் இருக்கு. சரி, விநாயகர் சிலை யார் வாங்கலாம்? நீங்கள் எல்லோரும் விநாயகர் சிலை வாங்கி கரைக்கிற நிகழ்வுகள் பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வாங்கி 3 நாள் வீட்டில் வைத்து விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகளை செய்து 3வது நாள் கரைக்க வசதி இருந்தால் விநாயகர் சிலையை வாங்குங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆறு, கடல், குளம் இங்கே எல்லாத்துலேயும் கரைக்கலாம். அல்லது இன்னொரு முறையும் இருக்குது, வீட்டிலேயே விநாயகர் பெருமானை கரைக்கலாம். சின்னதாக ஒரு களிமண் சிலை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு 3வது நாள் ஒரு பக்கெட்டில் தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரில் அந்த விநாயகர் சிலையை கரைத்து அந்த களிமண்ணை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் செடிகள் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த செடிகளுக்கு போட்டு விடலாம். வீட்டில் கரைப்பதாக இருந்தால் விநாயகர் சிலை வாங்கி கரையுங்க. அல்லது ஆறு, கடல், குளத்துக்கு கொண்டு போய் கரைக்க முடியும். அல்லது உங்கள் தெருவில் விநாயகர் சிலை வச்சுருக்காங்கன்னா அவங்க ஆற்றுல கரைக்க போகும்போது இந்த சிலையும் சேர்த்து கரைக்கிறதுக்கு அங்கே போய் கொடுக்க முடியும்னா விநாயகர் சிலை வாங்குங்க. நான் ஏன் இந்த ஆண்டு இவ்வளோ விளக்கமாக கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா விநாயகர் சிலையை வாங்கிடுறாங்க, அழகாக இருக்குது அல்லது பிள்ளைகளுக்காக அல்லது வழிபாட்டுக்காகன்னு விநாயகர் சிலையை வாங்கி அதை என்ன பண்ணுறாங்கன்னா 3வது நாள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரச மர விநாயகர்ட்டையோ அல்லது வேறு எங்காவது ஆலயத்திலோ கொண்டு போய் வச்சிடுறாங்க. உங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு அதை இந்த மாதிரி கொண்டு போய் வைப்பது அவ்வளவு சிறப்பான விஷயம் அல்ல என்பதால் இந்த அளவுக்கு தெளிவாக உங்களுக்கு வழிகாட்டியிருக்கேன். உங்கள் வீட்டில் ஏற்கனவே விநாயகர் சிலை இருந்தால் அதை மட்டும் வைத்து பூஜை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்க. விநாயகர் சிலை அதுவும் களிமண் சிலை வாங்கி வைத்து பூஜை பண்ணி நான் கரைக்கிறேன் சாமி அப்படிங்கிறவங்க கரைப்பதாக இருந்தால் மட்டும் வாங்கி பண்ணுங்க. சரி, இப்போ விநாயகர் சிலை எப்போ வாங்கலாம், அதுக்குண்டான நேரம் என்ன? 6/9/2024 மாலை பூஜை செய்ய நினைக்கிறவங்க அன்று காலை 9:15 10:15க்குள்ள அல்லது மதியம் 12:15 1:15க்குள்ள விநாயகர் சிலை வாங்கலாம். 7ஆம் தேதி விநாயகர் பூஜை செய்ய நினைக்கிறவங்க நீங்கள் 6ஆம் தேதியே விநாயகரை வாங்கி வச்சு பூஜை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அல்லது 7ஆம் தேதி காலையில் 7:45 8:45க்குள்ள விநாயகர் சிலையை வாங்கிட்டு 10:45 11:45க்குள்ள பூஜை செய்யலாம். இந்த பதிவினுடைய இறுதியில் இந்த சிலையை கரைக்கிறதுக்குண்டான நாள், நேரம், தேதி வாரியாக உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லுகின்றேன். இப்போ உங்களுக்கு தெளிவு பிறந்திருக்கும். யார் விநாயகர் சிலை வாங்கலாம், யார் விநாயகர் சிலை வாங்கக்கூடாது, விநாயகர் சதுர்த்தி பூஜையை எப்போ செய்யலாம், விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்ய உகந்த நேரம் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் இருந்தார்னா அவருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் பூஜை செய்யும் போது அருகம்புல் மாலை சாற்றி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். வேறு எந்த விநாயகர் சிலை இருந்தாலும் சரி, அந்த விநாயகர் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்ய விருப்பப்படுறவங்க, பிள்ளையார் சங்க வீட்டில் வச்சிருக்கவங்க அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 3 விதமான அபிஷேகங்கள் செய்யுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெள்ளருக்கு விநாயகருக்கு அபிஷேகம் செய்யக்கூடாது. மற்ற விநாயகர் சிலைக்கு அபிஷேகம் செய்யலாம். பிள்ளையார் சங்குக்கும் அபிஷேகம் செய்யலாம். 3 விதமான அபிஷேகங்கள்: பால், இளநீர், தேன் ஆக 3 விதமான அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது விநாயகப் பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும். விநாயகப் பெருமானுக்கு என்ன நைவேத்தியம் வைக்கலாம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த ஆண்டு ஒரு அற்புதமான விஷயம் விநாயகர் சதுர்த்தி அன்று நாங்கள் பண்ண போகிறோம். ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்திக்கு ஏதாவது ஒரு புதிய விஷயம் நாங்கள் சொல்லித் தருவோம். ஏன்னா விநாயகப் பெருமான் முழு முதற் கடவுள். விநாயகப் பெருமானுடைய சுழியை போட்டு, அதாவது பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கக்கூடிய காரியம் எப்பொழுதுமே தோல்வி அடைஞ்சது கிடையாது. அதனால தான் ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கு ஏதாவது ஒரு புது விஷயம் நான் மக்களுக்கு சொல்லித்தருவேன். சென்ற ஆண்டு தந்திர வகுப்புன்னு ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு நடத்தியிருந்தோம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று, அதாவது 7/9/2024 ஸ்ரீ தோரண கணபதியின் வழிபாட்டு முறைகளை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஒரு தகவல் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் பல ஆன்மீக வகுப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த காலத்தில் நேரடியாக ஒரு வகுப்பு எடுக்கணும் அப்படின்னா சகோதர சகோதரிகளுக்கு நேரம் சூழல் அமைவதில்லை. தூரமாக இருக்குது, வரணும், அவங்க வீட்டில் அனுமதி தரணும், இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கிறனால தான் நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பல வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். இதுவரை எத்தனையோ ஆன்மீக வகுப்புகள், திருப்பதி பெருமாள் உபாசனை, காலபைரவ உபாசனை, குலதெய்வ உபாசனை, நவகிரக உபாசனை, உச்சிஷ்ட கணபதி உபாசனை, வராகி உபாசனை, இப்படி பல தெய்வ உபாசனைகளை வாட்ஸ்அப் மூலமாகவே தந்திருக்கோம். அந்த வகையில் ஸ்ரீ தோரண கணபதியின் உபாசனை, எதற்காக இந்த தோரண கணபதியை இந்த ஆண்டு தருகின்றேன் என்று சொன்னால், சமீப காலமாகவே கடன் தொல்லை எனக்கு அதிகமாக இருக்குது சாமி, என் குடும்பத்தில் கடன் தொல்லையால் நிம்மதி இல்லை சாமி, பணம் எவ்வளோ வந்தாலும் தங்க மாட்டேங்குது, பணம் விரயமாயிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் பரிகாரம் கேட்குறாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய விஷயம் சொல்கிறோம். இருந்தாலும் ஒரு விசேஷமான ஒரு சக்தியை, இவருடைய எல்லா விதமான பண பிரச்சனைகளையும் தீர்க்க ஒரு விசேஷமான சக்தியை தரணும்னு தான் இந்த தோரண கணபதியை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். விநாயகப் பெருமானின் 64 அவதாரங்களில் ஸ்ரீ தோரண கணபதி என்பவர் பண நெருக்கடிகளையும் கடன் தொல்லைகளையும் தீர்க்கும் அருளை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான குழந்தை தெய்வம். இந்த தோரண கணபதியினுடைய மந்திரம் என்ன? இந்த தோரண கணபதியை முறையாக வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும்? கலசம் வைக்காமல், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தோரண கணபதிக்கு கலசம் கட்ட வேண்டாம். வீட்டில் கலசம் வைக்காம மிக எளிமையாக எப்படி வழிபாடு செய்யணும்? ஸ்ரீ தோரண கணபதியை ஸ்ரீ சக்கரத்தில் எப்படி ஆவாகனம் பண்ணணும்? ஸ்ரீ தோரண கணபதியின் அருளை பெற பல சூட்சமங்களை இந்த விநாயகர் சதுர்த்தி தோரண கணபதி ஸ்ரீசக்கர உபாசனை வகுப்பில் 11 பாடங்களாக 7ஆம் தேதி ஆரம்பித்து 7ஆம் தேதியே முடிக்கப் போகின்றேன். இந்த தோரண கணபதி வழிபாட்டு குழுவில் சேருவதற்கு சேவை கட்டணம் உண்டு. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் 3 விதமான அதிசூட்சம தோரண கணபதி பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? வாழைப்பழம், தேங்காய், அவல், பொரி, கடலை, லட்டு, ஜிலேபி மற்றும் வேறு எந்த விதமான இனிப்பு பதார்த்தங்கள், தேன், பால், சுண்டல், கொழுக்கட்டை, பூரணம், மோதகம், இப்படி உங்களால் உங்கள் வசதிக்கு உங்கள் சூழலுக்கு எதையெல்லாம் வைக்க முடியுமோ அதையெல்லாம் சிறப்பாக தயார் செய்தோ அல்லது வாங்கியோ விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு ஒரு வாழை இலை விரித்து நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை, விநாயகர் படம், அதற்கு முன்பாக வாழை இலை விரித்து நெய்வேத்தியம் வைத்து அந்த வாழை இலைக்கு முன்பாக 3 தனித்தனி வாழை இலைகளை, அதாவது ஒரு வாழை இலையை 3 துண்டுகளாக பிரியுங்கள் அல்லது 3 அரச இலைகளை சேகரித்து அதை அந்த வாழை இலைக்கு முன்பாக வைத்து ஒவ்வொரு அரச இலை மீதும் அல்லது ஒவ்வொரு வாழை இலை மீதும் கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சம் வச்சு 3 விளக்குகள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி 3 நெய் விளக்குகள் ஏற்றுங்கள். இந்த ஆண்டு முத்தீப வழிபாடு 3 தீபங்களை ஏற்றி நெய்வேத்தியம் வைத்தாச்சு, அற்புதமான மற்ற அலங்காரங்கள் செய்தாச்சு. மறக்காமல் மஞ்சளால் விநாயகர், அதாவது உங்கள் வீட்டில் எந்த விநாயகர் சிலை இருந்தாலும் சரி, விநாயகர் சதுர்த்தி பூஜையின் போது கண்டிப்பாக மஞ்சள் பிள்ளையார் இருக்கணும். மஞ்சள் பிள்ளையார் உங்களுக்கு எப்படி பிடிக்க தெரியுமோ, அழகாக தான் பிடிக்கணும், நயமாக தான் பிடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. விநாயகர் பெருமானை பொறுத்தளவுக்கு நீங்கள் எப்படி எந்த உருவத்தில் வச்சாலும் அந்த உருவத்தில் உங்களுக்கு அருளை தருவார். அவ்வளோ அற்புதமான தெய்வம். எனவே விநாயகர் பெருமானை மஞ்சளால் பிடித்து அவருக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு அவரை படத்துக்கு முன்பாகவோ சிலைக்கு முன்பாக வச்சிருங்க. எல்லாம் தயார் செய்து உங்களுக்கு தெரிந்த விநாயகர் பெருமானுடைய மந்திரங்கள், விநாயகர் அகவல் சொல்லுங்கள். ஔவையார் அருளிய விநாயகர் அகவல், விநாயகர் மந்திரங்கள், விநாயகர் பாடல்கள் எது உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லுங்கள். அல்லது மிக எளிமையாக ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமகன்னு 308 முறை அல்லது 108 முறை அல்லது 54 முறை வாய்விட்டு சொல்லி விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு மிக சிறப்பாக பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். பூஜை நிறைவடைந்த பிறகு வீடு முழுவதும் தூப தீபம் காட்டுங்க, சாம்பிராணி தூபம் காட்டுங்க. அதன் பிறகு அந்த முத்தீபத்தை ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிர வைத்து எடுத்து வைத்து விடலாம். நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்து தரலாம். மிக எளிமையாக சொல்லியிருக்கேன். நம்ம Anandha Oli Foundation சேனலை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பூஜையும் மிக எளிமையாக சொல்கிறது தான் எங்களுடைய பழக்கம். அதனால தான் பல ஆயிரக்கணக்கான சகோதரிகள் இந்த பூஜையை கேட்டு செய்து உங்களுடைய அனுபவங்களை வாட்ஸ்அப் மூலமாக ஒவ்வொரு நாளும் எனக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. அது எங்களுக்கு இன்னும் அதிகமாக நிறைய மக்களுக்கு சொல்லணுங்கிற அந்த உத்வேகத்தை உண்டாக்குகின்றது. இந்த ஆண்டு இவ்வளவு சிறப்பாக விநாயகர் பூஜை செய்து விடுங்கள். இப்போ நீங்கள் விநாயகர் சிலை வாங்குறீங்க, வாங்கி கரைக்கணும்ல, அப்போ அது எப்போ கரைக்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தளவுக்கு விநாயகர் சிலை வைக்கிறவங்க மூன்றாம் நாள் விநாயகர் சிலையை கரைத்து விடலாம். அதை விசர்ஜனம் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. 6ஆம் தேதி 6/9/2024 அன்று நீங்கள் விநாயகர் சிலை வாங்கி பூஜை செய்கிறீங்க அப்படின்னா 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வைத்து பூஜை செய்யுங்கள் வீட்டில். 7ஆம் தேதி சனிக்கிழமை வைத்து பூஜை செய்து 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் சிலையை கரைத்து விடலாம். இந்த 3 நாட்களும் விநாயகர் பெருமானுக்கு தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் எளிமையாக வைத்து தூபதீபம் காட்டி வழிபாடு பண்ணுங்க. ஒருவேளை நான் 7ஆம் தேதி பூஜை செய்வதற்காக 7ஆம் தேதி காலையில் தான் விநாயகர் சிலை வாங்குறேன் அப்படின்னா 7ஆம் தேதி வீட்டில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். 9ஆம் தேதி திங்கட்கிழமை விநாயகர் சிலையை விசர்ஜனம் செய்யலாம். மீண்டும் சொல்லுகின்றேன், ஆறு, கடல், குளம் இங்கே போய் கரைக்க முடியும்னா கரைங்க. அல்லது உங்கள் ஏரியாவில் விநாயகர் சிலை வைத்து கரைக்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அங்கே கொடுத்துருங்க. அல்லது உங்கள் வீட்டிலேயே ஒரு பக்கெட்டில் தண்ணீரில் கரைத்து அந்த களிமண்ணை எடுத்து செடியில் போட்டுருங்க. இவ்வாறு எளிமையாக விநாயகர் சிலையை விசர்ஜனம் செய்யுங்கள். அன்பான சொந்தங்களே, இந்த பூஜையில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காதுன்னு நம்புகிறேன். அப்படி இருந்தாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு மெசேஜ் அனுப்புங்க. அந்த சந்தேகங்களுக்கு விளக்கம் தருகின்றேன். விநாயகர் சதுர்த்தி அன்று அன்னதானம் செய்தால் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த நேரத்தை இன்னொரு தகவல் கொடுக்குறேன். வெளிநாட்டு வாழ் என் அருமையான சிவசொந்தங்கள், இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை நான் சொன்ன தேதியில், நான் சொன்ன நேரம் உங்கள் நாட்டில் எப்போ வருதோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் நாட்டு நேரப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை எளிமையாக செய்யுங்கள். எந்த சிரமமும் இல்லாத ரொம்ப எளிமையான விநாயகர் சதுர்த்தி பூஜை. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அன்னதானம் செய்தால் நீங்கள் அறியாமல் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், தோஷங்கள் நீங்கி உங்கள் குடும்பம் நல்லபடியாக இருக்கும், வாழையடி வாழையாக நல்ல முன்னேற்றத்தோடு நீங்கள் வாழ்வீர்கள். எனவே முடிந்தவரை அன்னதானம் செய்யுங்கள். நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அன்று 1001 ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு மனம் இருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக உதவிட வேண்டுமென்று அன்போடு குருத்தன்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay number, PhonePe number தந்திருக்கேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் Google Pay number, PhonePe number, வங்கி கணக்கெண் எல்லாம் கொடுத்துருக்கோம். மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.